itamilthaai நேயர்களுக்கு இன்றைய ராசி பலன்களை அவங்க சொல்லணும்னா, ஜூலை மாதம் 11ஆம் தேதி பஞ்சமி தேதி 10:19 வரை, அதன் பிறகு சஷ்டி நட்சத்திரம் பகல் 1:46 வரை பூர நட்சத்திரம், அதன் பிறகு உத்தர நட்சத்திரம். மேஷ ராசிக்கு பார்த்தீங்கன்னா 5ஆம் இடத்துல சந்திரன் தனாதிபதி நட்சத்திர சாரம் பெற்று அதாவது அமர்ந்திருக்கார். சுக்கிரனோட நட்சத்திரத்தில் இருக்கிறார், பூர நட்சத்திரத்தில். கொஞ்சம் பணங்காசு பொருளாதாரம் நல்லபடியாக இருக்கும். அதே நேரம் ஆரோக்கியத்தில் இன்றைக்கி ஒரு ஆரம்பமே கொஞ்சம் சோம்பல் சோர்வாக ஆரம்பிக்கும் இந்த நாள். பார்த்துங்க, கொஞ்சம் கவனப்படுத்திக்கணும். அடுத்தது யாருக்கிட்டையாவது வாக்குவாதம் பண்ணணும் அப்படின்னு ஒரு நேரம் வந்தது ஏற்பட்டுச்சு அப்படின்னா அதை தவிர்க்கிறது ரொம்ப விசேஷம். அவங்கள விட்டு விலகி இருக்கிறது ரொம்ப நல்லது. அதே நேரம் நண்பர்களால் ஒரு தக்க தருணத்தில் நல்ல தருணத்தில் ஆலோசனை கிடச்சி அதனால் பெரிய மாற்றத்தை அடைய போகிறீங்க. அசுவினி நட்சத்திரத்துக்காரங்களுக்கு இன்றைக்கி ஒரு மிகப்பெரிய எதிர்பாராத பரிசே காத்திருக்கு. கொஞ்சம் அதை எதிர்பார்க்கலாம் நிறையாவே. ரிஷபராசிக்காரங்களுக்கு 4ஆம் இடத்துல சந்திரன், ராசிநாதனோட நட்சத்திர சாரம் மதியம் வரை இருக்குது. அதனால் மனசுக்குள்ளே மிகப்பெரிய தன்னம்பிக்கை, துணிச்சல், தைரியம் எல்லாமே அதிகரிக்கும். எடுத்த காரியத்தை எளிதாக முடிக்கிறதுக்கான வல்லமையும் ஏற்படும். போட்டிகளால் ஒரு பெரிய நன்மை அடையக்கூடிய நேரமாகவும் இன்றைக்கி இருக்குது. ரெண்டாவது ஒரு சிறிய தூர பயணம் ஒன்று இருக்குது மாலைக்கு பிறகு. அது வந்து அவசியமாக அவசியம் இல்லையான்னு நீங்கள் முடிவு பண்ணிங்க. மற்றபடி இன்றைக்கி வேறு எதுவும் தொந்தரவு இல்லாமல் நல்லபடியாக இனிமையாக அமோகமாக செழிப்பாக நகரக்கூடிய நாளாக இன்றைக்கி இருக்குது. மிதுன ராசிக்காரங்களுக்கு இன்றைக்கி 3ஆம் இடத்துல சந்திரன். எந்த காரியத்தையும் முழுசாக தொடங்கி ரொம்ப முழுமையாக வெற்றி அடைஞ்சிடலாம் அப்படிங்கிற மாதிரியோட அமைப்பில் இருக்குது. ரெண்டாவது பணம் காசு கொடுக்கல் வாங்கல்லாம் மற்றவங்களுக்கு கொடுக்கும்பொழுது கொஞ்சம் கவனப்படுத்தி கொடுத்துக்கணும். முன்பின் அறிமுகமாக இல்லாதவங்களாக இருக்கிறவங்கள்ட்ட போய் அந்த கொடுக்கல் வாங்கல் வச்சுக்கிறது, இரவல் பொருள் கொடுக்கறது, இதெல்லாம் வந்து இன்றைக்கி மிதுன ராசிக்காரங்க தவிர்த்தாங்கன்னா நல்லது. குறிப்பாக இன்றைக்கி புனர்பூச நட்சத்திரத்துக்காரங்களுக்கு யோகமான அதிர்ஷ்ட நாள். இதில் அடுத்ததாக திருவாதிரை நட்சத்திரத்துக்காரங்க கொஞ்சம் வாகனத்துலலாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். திடீர்னு தடுமாற்றம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. கடகராசிக்காரங்க இன்றைக்கி ரொம்ப ரொம்ப நல்ல பொழுதாக இன்றைக்கி ஓட்டிடுவாங்க. அடுத்தது எதிர்பார்க்கிற மிகப்பெரிய விஷயமும் இன்றைக்கி உடனே சட்டுன்னு நடந்து முடியும்.
குருவுக்கு கேந்திரத்தில் இன்றைக்கி சந்திரன் இருக்கிறதுனால பெரிய ஒரு நடத்த முடியாத சாத்தியமில்லாத காரியங்களெல்லாம் இறங்கி ஜெயிக்கக்கூடிய அமைப்பையும் இந்த ஜாதகத்தில் இருக்குது. அது ஒரு ரொம்ப இன்றைக்கி ஜாதக பலன்கள் வந்து இன்றைக்கி தசாபுத்தியில் நல்லபடியாக இருந்துச்சு உங்களுக்கு அப்படின்னா இன்றைக்கி ஒரு மிகப்பெரிய வாழ்க்கையிலே மறக்க முடியாத நாளாக இன்றைக்கி இருக்கும் கடகராசிக்கு. சிம்ம ராசிக்காரங்களுக்கு ராசிக்குள்ள சந்திரன் மதியம் வரை வந்து நட்சத்திரத்துக்கு பூர நட்சத்திரம் பெற்று சுக்கிரனோட நட்சத்திரத்தில் இருக்கிறாரு. கொஞ்சம் மனம் விரக்தியாக இருக்கும், திடீர்னு சோர்வு வரும், ஒரு காரியத்தை தள்ளி போடுவீங்க. இங்கே வேண்டாம், இந்த வேலையை இன்றைக்கி செய்ய வேண்டாம், இந்த இடத்துக்கு போக வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு முடிவு இருக்கும். அதே நேரம் வேறு யாராவது வலுக்கட்டாயப்படுத்தி உங்களை வந்து பயணத்துக்கு அழைச்சிட்டு போகிறதுக்கான நாளாகவும் இருக்குது. பணம் காசு பொருளாதார ரீதியாக இன்றைக்கி வந்து ரொம்ப விசேஷமான நாள், ஒரு செழிப்பான நாள்னு சொல்லலாம் இன்றைக்கி. kanni rasi க்காரங்களுக்கு இன்றைக்கி 12ஆம் இடத்துல சந்திரன், ஒரு 3 பயணம் இருக்குது. அது சின்ன தூரமாக இருக்கலாம், இல்லை பெரிய தூரமாக இருக்கலாம், ரொம்ப தொலைவாகவும் கூட இருக்கலாம், இல்லை அயல் தேசத்துக்கு முடிவாகக்கூடிய பயணமாகவும் இருக்கலாம். அது 12ஆம் இடத்துல யோகாதிபதியோட தன பாக்கியாதிபதியோட நட்சத்திர சாரம் பெற்று 12 மணி வரை தாண்டி 12 மணிக்கும் தாண்டி ஒரு நல்ல பலனாக அடையக்கூடிய சக்தி இருக்குது. அடுத்தது சகோதரர்களால் இன்றைக்கி ஒரு மிகப்பெரிய லாபத்தை, ஒரு சகாயத்தை அடைய போகிற நாளாக இருக்குது kanni rasi க்கு. துலாம் ராசிக்கு பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா லாப சந்திரன், அர்த்தமான இஷ்ட நானாவித சுபசோபன சௌகரிய லாபங்களை அடைவான் அப்படிங்கிறாங்க. அந்த 11ல் சந்திரன் அமரும் பொழுது மிகப்பெரிய விசேஷ தன பிராப்திகளை கொடுக்கணும். ராசிநாதனோட நட்சத்திரம் மதியம் வரை இருக்குது. அதன் பிறகு விரையாதிபதியோட நட்சத்திரம், பாதகாதிபதியோட நட்சத்திரம், இது ரெண்டுமே சேருது. நல்ல நாள் இன்றைக்கி துலா ராசிக்கு ஒரு விசேஷமான நாளாக இருக்கக்கூடிய நாள். விருச்சிக ராசிக்கு 10ல் சந்திரன். தொழிலில் வியாபாரத்தில் நீங்கள் ஆட்கள்கிட்ட ரொம்ப கொஞ்சம் கவனமாக விழிப்பாக இருக்கணும். அடுத்தது அவங்கள்ட்ட வேலை சொல்லும் பொழுதும் வந்து கொஞ்சம் தெளிவாக வேலையை சொல்லிடணும் உங்களுடைய நிர்வாகத்தில். அதேமாதிரி உத்தியோகத்தில் இருக்கிறவங்க உத்தியோக சார்பாக என்னென்ன முடிவு இருக்குது, உங்களுக்கு அதிகாரி உங்களுக்கு ஒரு பொறுப்பை ஒப்படைச்சிருக்காங்கன்னா அந்த பொறுப்பை வந்து நீங்கள் தான் பார்க்கணும். உங்களை அடுத்தவங்களை நம்பி உங்கள் பொறுப்பை அவங்கள்ட்ட ஒப்படைச்சிங்கன்னா உங்களை மாட்டி விட்டு போயிடுவாங்க. அதனால் விருச்சிக ராசிக்காரங்க இன்றைக்கி கொஞ்சம் அந்த உத்தியோகத்தில் செய்கிற தொழிலில் தன்னுடைய நிர்வாகத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மற்றபடி நல்ல நாள். தனுசு ராசிக்காரங்களுக்கு 9ல் சந்திரன். தாமதம் ஏற்படலாம், ஆனால் அந்த தாமதத்தையும் மீறி ஜெயிச்சிருவீங்க. அதை விட பணம் நேத்தி இறுக்கி பிடிச்சி சேமித்த பணத்தை இன்றைக்கி யாராவது வந்து உங்கள்கிட்ட வாங்கிட்டு போயிடுற மாதிரி, ஒரு செலவாகிற மாதிரி, விரயமாகிற மாதிரி, இழப்பாகிற மாதிரி இருக்குது. பர்டிகுலராக பூராட நட்சத்திரக்காரங்க நீங்கள் மறதியால் ஏதாவது பொருளை வச்சுட்டு திரும்பி போய் எடுத்துகிட்டு வர்ற மாதிரி ஒரு சூழல் இருக்குது, அதை பார்த்துக்கணும். அடுத்தது உத்திராட நட்சத்திரத்துக்காரங்களுக்கு இன்றைக்கி திடீர்னு அப்பாவால் பரிசு மாதிரி, சன்மானம் மாதிரி, இல்லை ஒரு எதிர்கால தேவைக்கான ஒரு முக்கியமான விஷயத்துக்கு உங்களை அழைச்சி போய் அறிமுகப்படுத்துகிற மாதிரி, ஒருத்தவங்கள்ட்ட விஐபிட்ட அறிமுகப்படுத்துகிற மாதிரிலாம் இருக்குது. அப்பாவால் மிகப்பெரிய நன்மை இருக்குது, பார்த்துங்க.
மகர ராசிக்காரங்களுக்கு மதியம் வரை கொஞ்சம் சந்திராஷ்டமத்தோட கடுமை இருந்தாலும் பணத்தை வந்து கெட்டியாக பிடிச்சி வச்சுருப்பாங்க. இன்றைக்கி ஒரு ரூபாயை போட்டு 10 ரூபா பார்க்கக்கூடிய நேரமாகவும் இருக்குது இன்றைக்கி, அந்த நாளாகவும் இருக்குது. அடுத்தது யோகாதிபதியோட நட்சத்திரம் அது. அடுத்தது சூரியனோட நட்சத்திரம் வருது. அட்டமாதிபதியோட நட்சத்திரம் வரும்போது கொஞ்சம் கவனமாக இருங்க. உத்திராட நட்சத்திரத்துக்காரங்களுக்கு கண்ணில் ஏதாவது இன்றைக்கி ஒரு பிரச்சனை வந்து அந்த சரியாகும். அந்த கண்ணில் ஒன்று கண்ணாடி போட்டுருந்தா கண்ணாடி மாத்திர மாதிரி இருக்கும். அதை மாதிரிலாம் பார்த்துக்கணும். கும்பராசிக்காரங்களுக்கு மனைவியோட டாமினேஷன் கொஞ்சம் ஜாஸ்தி தான். அவங்கள்ட்ட ஆமாம் போட்டணும். இன்றைக்கி நீங்கள் வந்து செவனேன்னு இருக்கிறத விட நான் வந்து பேசவே மாட்டேன் அப்படிங்கிறத விட மனைவியோட வார்த்தைகளை கட்டளைகளை கொஞ்சம் ஆமோதிச்சிங்கன்னா இன்றைக்கி தப்பிச்சிடலாம். அதே நேரம் நீங்கள் மனைவியால் ஒரு யோகமும் இருக்குது. அவங்க வீட்டிலேருந்து பொருள் வர்றதுக்கு, இன்றைக்கி ஒரு ஆபரணம் உதவியாக கிடைக்கிறதுக்கு, இல்லை திடீர்னு மாமனார் மாமியார் கொண்டாந்து ஒரு நகையை கொடுத்து இதை வச்சிங்க அப்படின்னு சொல்கிறதுக்கான நேரமாகவும் இன்றைக்கி இருக்குது. அதனால் கும்பராசிக்காரங்களுக்கு மனைவியால் யோகம் அதிகமாக உள்ள நாள். மீன ராசிக்காரங்களுக்கு 6ல் சந்திரன். இன்றைக்கி அதுவும் அட்டமாதிபதி நட்சத்திரம் 8 கூடிய சுக்கிரனோட நட்சத்திரம் மதியம் 1:46 வரை இருக்கிறதுனால கொஞ்சம் தடுமாற்றம் இருக்கும். திடீர்னு பெண்களால் ஏதாவது இடைஞ்சல் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அவங்கள்ட்ட கொஞ்சம் சர்வ கவனமாக இருங்க. அதே நேரம் வீட்டில் உள்ள பெண் வர்க்கத்தார்ட்டையும் கொஞ்சம் கருத்து வேறுபாடு ஏதாவது வரலாம். அவங்கள்ட்ட கருத்து பரிமாற்றத்தை கொஞ்சம் நிதானமாக வச்சுக்கிறது நல்லது. மற்றபடி இன்றைக்கி மீன ராசிக்கு ஒரு எதிர்பாராத இதுவரையும் நடக்காத ஒரு காரியம் இன்றைக்கி நடந்து முடிய போகுது. அதனால தான் அது இந்த நாள் அமோகமாக இருக்க போகுது.